வணக்கம் அன்பு நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தல் தேர்தெல்லாம் முடிந்ததற்கு பின்பு ஒவ்வொரு தொகுதிகளும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல யாருக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். ரொம்ப குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளும் எப்படி இருக்கு தேர்தலுக்கு பின்பு அப்படிங்கிறத பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில ஏற்கனவே நம்ம விருதுநகர் வெளியிட்டு இருந்தோம். அந்த பட்டியலில் அது நம்ம சேனல்ல இருக்கு, பழைய வீடியோக்களை போய் நண்பர்கள் பார்த்துக்கலாம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறது திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் ராபர்ட் புரூஸ், பாஜக சார்பில் நயினார் நாகேந்திரன், அதிமுக மும்முனை போட்டி நிலவுனாலும் கூட தேர்தல் களம் நெருங்க நெருங்க இங்க இரண்டு முனை போட்டியா தான் களம் சுருங்கி இருக்கு. காங்கிரஸ் கட்சியினுடைய ராபர்ட் புரூஸுக்கும் நெல்லையில அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் பாஜக வேட்பாளருக்கும் இடையில ஒரு கடுமையான யுத்தம், கடுமையான போட்டி நிலவனதை பார்க்க முடிஞ்சுச்சு. இதுல யாரு ஜெயிக்க போறாங்க, யார் அரியணை தர போறாங்கிறதுல டிசைடிங் ஃபேக்ட் அப்படிங்கிறதுல இங்க இரண்டு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்று, வெளியூர் வேட்பாளர் அப்படிங்கிறது ராபர்ட் புரூஸ் மீது விழுந்த மிக முக்கியமான ஒரு விமர்சனம். அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருக்கு இங்க நெல்லையில இந்த பாராளுமன்ற தொகுதியில சீட்டு கொடுத்திருந்தாங்க. சோ அதற்கு ஆரம்பத்துல இருந்தே கடுமையான எதிர்ப்பு கட்சிக்குள்ள நிலவுச்சு. ஆனா அதையெல்லாம் மீறி ராபர்ட் புரூஸுக்கு பலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள சற்றேறக்குரிய ஒரு இரண்டு லட்சம் அளவுக்கு சிறுபான்மையினர் வாக்கு வங்கி இருக்கு. அந்த சிறுபான்மையினர் வாக்கு வங்கி வழக்கமாகவே திமுக காங்கிரஸ் கூட்டணி என்று வருகிறப்ப அதுலயும் பாஜக இந்துக்கள் சார்ந்த ஒரு அரசியலை முன்னெடுக்கிறதுனாலையும் அதிமுக தீவிரமா பாஜகவை எதிர்க்காததுனாலையும் அந்த வாக்கள் அப்படியே ராபர்ட் புரூஸுக்கு விழுகிறது அவருடைய பலமா பார்க்கப்படுது. பலவீனம் அப்படின்னு சொன்னதா ஒரு வெளியூர் வேட்பாளர் அப்படிங்கக்கூடிய ஒரு முத்திரை. நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய பலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் மாவட்டம் முழுவதும் நன்கு அறிமுகமானவர். ஏற்கனவே அவர் முந்தைய அதிமுக ஆட்சிகள்ல அவர் வந்து அமைச்சரா வரைக்கும் இருந்தவர், பாஜகவினுடைய திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். சோ அவருக்கு மாவட்டம் முழுவதும் தெரிந்த அறிமுகமான வேட்பாளர். அதாவது பாஜக, அதிமுக, அதே போன்று பார்த்தால் காங்கிரஸ் கட்சி, இந்த மூன்று பேரும் களமிறக்கிய வேட்பாளர்கள்ல தொகுதி மக்களுக்கு நன்கு அறிமுகமான வேட்பாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் தான். சோ அந்த நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை தொகுதி மக்களுக்கு நன்கு அறிமுகமாக இருக்கிறது அவருக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. அதே நேரத்துல ரயில்ல கைப்பற்றப்பட்ட பணம் ஒரு நான்கு கோடி ரூபாய் பணம் அவரிடம் கைப்பற்றப்பட்டது. அதனால அவருடைய பெயர் இமேஜ் அங்க சரிந்து போனது. இதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப அந்த தொகுதிக்குள்ள என்னெல்லாம் ரியாக்ட் ஆச்சுன்னா, பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மீண்டும் மத ரீதியான பிரச்சாரங்களை முன்னெடுத்தாலும் கூட திருநெல்வேலியை பொறுத்தவரை கம்யூனல் தான் நிக்குது அப்படிங்கிறதா தான் நம்மளால உள்வாங்கிக்க முடியுது. ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமும் நம்ம எடுத்த சர்வேலையும் அங்கே கம்யூனலா மக்கள் வாக்களிக்கக்கூடிய கல்ச்சர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா ஆலங்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதியில மட்டும் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அங்க ஹரிநாடார் அப்படிங்கிறவரு அந்த பனங்காட்டுப்படை கட்சியை சேர்ந்தவர், சாதிய பின்புலத்துல மட்டுமே தேர்தலை சந்திச்சு அவர் முப்பத்தைந்தாயிரம் வாக்கள் வாங்கினார். அந்த அளவுக்கு கம்யூனலா ஓட்டு போடுற கல்ச்சர் திருநெல்வேலியில அதிகமா இருக்கு. ஸோ அந்த தொகுதிக்குள்ள இயல்பாவே நாடார் சமூக வாக்கள் அதிகமா இருக்கிறதுனால அதுவும் ராபர்ட் புரூஸுக்கே பலமா பார்க்கப்படுது. அதிமுக தரப்பை பொறுத்தவரை அவங்க பாஜகவை விமர்சிக்காததுனால அவங்க ஒரு பேரூராட்சி தலைவியை ஒருத்தவங்க தான் நிறுத்திட்டாங்க. அவருக்கு பெரிய அறிமுகம் இல்லை தொகுதிக்குள்ள அப்படிங்கிறது. அதிமுகவுடைய வாக்களை மட்டும்தான் அதிமுக வாங்கியிருக்கிறது அந்த கட்சியினுடைய பலவீனமா பார்க்கப்படுது. அப்ப இந்த தேர்தல் களம், யுத்த களம் எப்படி மாறி இருக்குன்னா, தேர்தல் முடிவுகள் வர இருக்கக்கூடிய நிலையில தேர்தலுக்கு பின்பு நம்ம நடத்துற சர்வேல இரண்டு முனை போட்டி தான். நயினார் நாகேந்திரனுக்கும் ராபர்ட் புரூஸுக்கும் இடையில தான் கடுமையான போட்டி நிலவுகிறது. இதுல ராபர்ட் புரூஸ் முந்துகிறார். ராபர்ட் புரூஸ் முந்துறதுக்கு ரெண்டு காரணங்கள். தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கக்கூடிய இரண்டு லட்சம் சிறுபான்மையினர் வாக்கள், அது போக திமுகவுடைய கூட்டணி பணம். அந்த திருநெல்வேலியை பொறுத்தவரை அங்க பட்டியல் சமூக மக்களும் இருக்காங்க, அவர்களுக்கு அவர்கள் சாதி சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளுடைய வாக்கள் இருக்கு. அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில தான் இவர் இருக்காரு, ஜான் பாண்டியன் இருக்காரு. ஜான் பாண்டியனுடைய அரசியல் களமும் திருநெல்வேலி தான். அதே மாதிரி அதிமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமி இருக்காரு, அவருக்கும் திருநெல்வேலியில வலுவான களம் இருக்கு. அதனால பட்டியல் சமூக வாக்களை பொறுத்தவரை இங்க மூன்று பக்கமா பிரியக்கூடிய ஒரு சூழலை தான் பார்க்க முடியுது. அதே நேரத்துல தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்பு ராக்கெட் ராஜா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோலையும் நாடார் சமூக வாக்கள் நாடாருக்கு தான் அப்படின்னு ஒரு அறைகூவலா அவர் விடுத்திருந்தாரு. சோ இதையெல்லாம் வைத்து பாக்குறப்ப இங்க ராபர்ட் புரூஸ் பக்கமா காற்று வீசுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதற்கு இரண்டே இரண்டு காரணங்கள் தான். ஒன்று சிறுபான்மையினர் வாக்கு வங்கி, இன்னொன்று தொகுதிக்குள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஜாதியை சேர்ந்தவர் அவரு அப்படிங்கக்கூடிய இந்த ரெண்டு, மூன்றாவது திமுகவுடைய கூட்டணி பலம். இந்த மூன்று காரணங்களால் ராபர்ட் புரூஸ் இந்த தொகுதியில முந்துகிறார். அதே நேரத்துல ராபர்ட் புரூஸுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய இடத்துல கடுமையான ஒரு ஃபைட்டை கொடுக்கக்கூடியவரா கடைசி வரையும் வந்து மோதக்கூடிய இடத்துல நயினார் நாகேந்திரனும் இருப்பாரு அப்படிங்கிறத தான் நம்ம உள்வாங்க வேண்டியிருக்கிறது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நெல்லை எனக்கு எல்லை, குமரி எனக்கு தொல்லைன்னு முன்பு ஒரு முறை கருணாநிதி சொல்லியிருந்தாலும் கூட அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு நெல்லை சாதக அலையை வீசுவதை களம் நமக்கு காட்டுகிறது. பார்க்கலாம், இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல முடிவுகள் வர இருக்கிறது. நம்முடைய கணிப்பையும் அந்த முடிவையும் நாமும் ஒத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.